தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி நேர்கள் எல்லாருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நீங்கள் அவளோட கேட்டுக்கிட்டு இருந்த எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த புத்தாண்டு ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் உங்களோட ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் போது நீங்கள் எதெல்லாம் கவனமாக இருக்கணும் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது இப்போ இருக்கக்கூடிய நிலைமை மாறுமா மாறாதா எங்களோட வாழ்க்கை பிரச்சனை நாங்கள் ஏதாவது பண்ணணும் ஏதாவது சொல்லுங்க ஜோசியரை இப்படி பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்த புத்தாண்டு பலன்களை நம்ம துல்லியமாக உங்களுக்கு கொடுக்க போகிறோம் அதாவது நிறையா நேயர்கள் வந்து ஜோசியரை நீங்கள் சொல்கிற கெடுதல் எல்லாமே நடந்து போகுது ஆனால் நல்லது மட்டும் நடக்கிற மாதிரியே தெரியலையே ஜோசியரை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அவங்க எல்லாத்துக்குமே ஒன்று சொல்லிடுறேன் உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் நாம சொல்றோம் அதை பண்ணுனீங்க அப்படின்னா கெடுபலன்கள் குறைஞ்சு நல்லது கூடுதலாவே நடக்கும் சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த வருஷமாவது ஏதாவது நல்லது நடக்குமா வாழ்க்கையில உருப்பிடுவோமா கடங்கண்ணி அடைப்போமா கல்யாணம் ஆகுமா வீடு கட்டுவோமா பிரச்சனைகள் தீருமா வம்பு வழக்குகள் தீருமா இப்படிப்பட்ட உங்களோட எதிர்பார்ப்புகளுக்கு விடை சொல்றோம் அதாவது தமிழுக்கு விசுவாசு வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறகுது இந்த புத்தாண்டு பிறக்கும் போது பாத்தீங்கன்னா கூட்டு கிரக யோகம் அப்படின்னு நாம சொல்லுவோம் அந்த யோகம் வந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீடு தனுசு ராசியில நாலு கிரகங்கள் சேர்ந்துருக்கு கிரகங்களோட ராஜா சூரிய பகவான் தனுசுல இருக்காரு பூமிகாரகன் செவ்வா தனுசுல இருக்காரு புத்திகாரகன் புதன் தனுசுல இருக்காரு சுக்கர பகவான் அசுரகுரு தனுசுல இருக்காரு இப்ப இந்த வருடத்திற்கு உண்டான வருட கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிதன ராசியில இருக்கார் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி நேர்கதியில கடக ராசிக்கு போய் உச்சமடைய போறார் சனி பகவான் மீன ராசியில இருக்காரு ராகு அதாவது விஷ பாம்பு ராகு கும்பராசில இருக்கு டிசம்பர் அஞ்சு வருஷ கடைசியில தான் மகரத்துக்கு பின்னோக்கி வருது அது மாதிரி விஷமற்ற பாம்பு கேது அதே டிசம்பர் அஞ்சாம் தேதி கடகராசிக்கு பின்னோக்கி போக போகுது இந்த கிரகங்களோட மாற்றம் இருப்பிடம் இதோட பார்வை இந்த பலாபலன்கள் உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை செய்ய போகுது அப்படிங்கிறத துல்லியமா பார்த்துருவோம் நேயர்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மகர ராசி நேயர்களே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அதாவது காலபுருஷனுக்கு பத்தாவது வீடு சனி பகவானுக்கு சொந்த வீடு சனி பகவான் வந்து தன வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி உங்க சொந்த வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி அப்ப பொதுவாகவே மகரம் அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான ராசி மகர ராசிக்காரர்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு நாற்பது வயதை கடந்துட்டால் கண்டிப்பாக ஒரு இடத்த பிடிச்சிருவாங்க நாலு பேர் மெச்ச ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் போவாங்க ஆனால் அதுக்கு முன்னாடி மகர ராசிக்காரர்கள் படக்கூடிய கஷ்டம் அப்படிங்கிறது பாத்ரூமில் கதவை சாத்திட்டு யாருக்கும் தெரியாமல் உள்ளுக்குள்ளே தான் அழுவணும் வெளியில் தெரிஞ்சால் அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அழுவ கூட மாட்டாங்க மாதிரியான ஆளுங்க ஏன்னா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி இந்த கண்கலங்கி நிற்கக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரர்கள் கிடையாது என்ன என்ன வேணாலும் பண்ணிக்க என் மனசை உடைக்க முடியாது அப்படின்னு ஒரு திடமான மனது கொண்டவர்கள் எதுக்குமே அசர மாட்டாங்க வாட பார்த்துக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆளுங்க ஆனா கோவம்லாம் பெருசாக வெளில தெரியாது ஆனா பகைச்சி தான் தெரியும் அப்படியே அடியோட வச்சு அறிகிறதுபாங்கல்ல அந்த மாதிரி ஆளுங்க ஒரு எதிரி அப்புடின்னு ஒருத்தன் முடிவு பண்ணிட்டான்னா நாலா பக்கமும் அவனை லாக் பண்ணி வச்சு தான் மகர ராசிக்காரர்களுக்கு பிடிக்கும் ஐயோ அம்மானு கூட முடியாது மகர ராசிக்காரனை பயிற்சிக்கிட்டா வெளியே சொல்லாமல் வாழ்ந்துட்டு போக தான் இனிமேல் சென்மத்துக்கும் அவன் பக்கம் திரும்பக்கூடாது அப்படின்னு அந்த மாதிரி திடமான மனது கொண்ட மகர ராசிக்காரர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட பிற்பகுதி அப்படிங்கிறது சோதித்து பார்த்துருச்சு எப்பா சாமி என்னால் முடியலடா எப்படியாவது காப்பாற்று கடவுளையே நான் எவ்வளோ தான் தாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி போட்டு அடிச்சிருச்சு என்னென்னா ராசிநாதன் சனி சகாயசனியாக மூணா இடத்துல இருக்கார் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடைசியில் அவர் வக்கரம் ஆகிவிட்டார் இல்லை இந்த காலகட்டத்தில் அதனால் ஒன்றும் அவராலையும் செய்ய முடியல இங்கே குரு பார்த்திங்கன்னா ஆறாவது வீட்டில் இருக்கார் ஆறில் குரு அப்புடின்னா ஊரில் பகை வருஷம் தொடங்கும்போதே குரு ஊர் பகையெல்லாம் கொண்டாந்து கொடுப்பாரு தேவையில்லாத வம்பு வழக்கு பொய் வழக்கில் மாற்றுறது தேவையில்லாமல் அடிதடி சண்டை சச்சரவு சில பேருக்கு போலீஸு வம்பு வழக்கு சுயஜாதகம் சரியில்லாதவங்க சிறக்கி கூட போயிட்டு வந்திருக்கலாம் அப்படி ஒரு நேரம் இன்னமோ சனி பயிற்சி முடிஞ்சிருச்சு ஏழரை சனி முடிஞ்சிருச்சா இருக்கும்னு சொன்னாங்க தான் போட்டு நம்மளை போட்டு போடாத பாடு போடுத்துது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கவலைப்பட வேண்டாம் ஏன்னா சனி பகவான் இப்போ இந்த வருடம் தொடங்கும் போது முழு பலம் அடைஞ்சிடுவார் வக்கர நிவர்த்தி ஆயிடுவார் மூணாம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி தூக்கி போட்டு தூக்கி போட்டு நம்மளை மிதிக்கணும்னு நினச்சவங்கள்லாம் நம்ம பதிலுக்கு மிதிக்கலாம் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறத இந்த சகாய சனி அப்படிங்கிறது கொடுக்கும் ஆனால் இந்த சகாய சனி காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா ஒரு துறவியை போல் வாழணும் எது மேலேயுமே நீங்கள் ஆசை வைக்கக்கூடாது நீ எது மேலே ஆசை வைக்காமல் இருக்கியோ அதெல்லாம் உனக்கு கிடைக்கும் எது மேலே ரொம்ப ஆசை வைக்கிறியோ அது கிடைக்காது இது ஒரு வித்தியாசமான கரகவாட்டம் அப்படிங்கிறது இதுதான் இப்போ ஒரு பணத்து மேலே ஆசை வச்சேன் இந்த மாதம் ஒரு ஐம்பதாயிரம் ஜம்பாரிச்சுடணுன்னா இந்த மாதம் பத்தாயிரம் தான் தேரும் ஏதோ பழப்பு ஓடிச்சிடா அப்படிங்கிற மாதிரி தான் ஏதோ நீங்கள் ஒன்று இது இது எனக்கு வேணும் அப்படின்னு ரொம்ப விரும்புகிறீங்க பார்த்தீங்களா அது உங்களுக்கு கிடைக்காது தட்டிக்கிட்டு போயிடும் அதனால் நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் கிடைக்கிறது கிடைக்கட்டும் கிடைக்காட்டி போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கா எதை பற்றியும் பார்க்காம உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கேன் இந்த திருப்பதிக்கு பயணம் போகிற மாதிரி தான் மகர ராசிக்காரர்களுக்கு பிடிச்சது கிடைக்கிறது அப்படிங்கிறது நீ என்ன தான் பிளான் போட்டுக்கிட்டு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு சொந்த பொந்தங்களுக்கெல்லாம் சொல்லி க்ரௌடோட நீ திருப்பதி கிளம்புனாலும் கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பயணம் தள்ளி போயிடும் அதுமாரி யோசிக்காமல் திடீர்னு கிளம்புனா திடீர்னு கிளம்பி போயிடும் அப்படி தான் மகர ராசிக்காரர்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அப்படிங்கிறது மேலே அதிக ஆசை வைக்காதீங்க ஆசை வைக்கலாம் அதிக ஆசை வைக்க கூடாது ஆசை இல்லாத மனிதனே இல்லை ஆசை வைக்காத மனுஷனும் கிடையாது வைக்காமல் இருக்கவும் முடியாது யாராக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் அதுதான் ஆனால் அதை நோக்கிய பயணம் அப்படிங்கிறது இருக்கலாம் அதீத ஆசை அந்த முன் கற்பனை அப்படின்னு சொல்லலாம் அது இருக்கக்கூடாது அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட வரத்து என்ன வருமானம் என்ன தருப்பெருமை பேசுறது வருமானத்தை வெளியில சொல்றது இதெல்லாம் வச்சுக்கக்கூடாது கூடாது ஓட்டவாய் இந்த வேலையை பார்க்கக்கூடாது கூடாது கொஞ்சம் கவனமா வச்சுக்கணும் இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சூப்பரா இருக்கும் அதோட குரு ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி பயிற்சியாயி ஏழாம் வீட்டுக்கு போறார் சப்தமஸ்தானத்துக்கு குரு போறார் அற்புதமான இடம் சாதாரணமாக போல சமசப்தமஸ்தானத்துல போய் குரு உச்சமடைகிறார் கடகராசி குரு உச்ச வீடு அப்படிங்கறதால ஏழாம் வீடு அப்படிங்கிறது குருவுக்கு உகந்த ஒரு வீடு அங்க உச்சமடைகிறார் அப்படிங்கிறப்ப பெண்களால பெரிய வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும் அது தாயோ தாரமோ தங்கச்சியோ மகளோ இல்ல நண்பரோ இல்லை தோழிகளோ இல்லை வெளியில ஏதோ ஒரு நிறுவனத்துல இருக்கக்கூடிய பெண்களோ யாரோ ஒரு பெண்கள் மூலமா உங்களுக்கு பெரிய அளவுல ஒரு ஜாக்பாட்டு அப்படிங்கிறது அடிக்க போகுது அதே ஆண்களா இருந்தா பெண்கள் மூலமா பெண்களா இருந்தா ஆண்கள் மூலமாக ஒரு பெரிய ஜாக்பாட் அப்படிங்கிறது இருக்குது திருமணமாகாத மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும் சிலருக்கு மனைவி வழி சொத்து சிலருக்கு தாய் வழி சொத்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத குரு கொடுக்குறார் அதுமாரி பெரிய பெரிய கம்பெனி உங்களோட துறையில் பெரிய பெரிய நிறுவனம் நீங்கள் வந்து அவங்கள பெரிய ஆளாக பார்த்துருப்பீங்க அவங்களாம் எவ்வளோ பெரிய ஆளு நம்மளெல்லாம் அவங்கள நெருங்க முடியுமா அப்படின்னு பார்க்குறீங்க பார்த்தீங்களா அந்த மாதிரியான நபர்கள் கூடயே நீங்கள் கூட்டு சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதும் கிடைக்கும் பெரிய பெரிய மனிதர்களோட சந்திப்பு ஒரு விவிஐபி ரேஞ்சுக்கு போயிட்டே இருக்கலாம் இனிமே மகரத்துக்கு இனிமே அவுத்து விட்ட காலை தான் நம்ம பாட்டுக்காக போகலாம் ஒன்றும் முடியாது நம்ம பாய்ச்சல் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் குரு பார்வை அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா பதினொன்று ஒன்று மூணு அதாவது ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு பார்வை லாபஸ்தானத்தில் விழுவது காசு பணத்திற்கு பஞ்சம் இல்லாத ஒரு வாழ்க்கை கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை எல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை உங்களோட சொந்த ராசிக்கே குரு பார்வை இருக்குது அப்படிங்கிறதால எல்லா விதமான தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகும் இந்த அஷ்டமத்தில் கேது இருக்கார் பார்த்திங்களா அதனால் கொஞ்சம் பயம் அப்படிங்கிறது இருக்கும் இதை போனால் அதாயிடுமோ இதை ஆகிடுமோன்னு யோசிச்சுட்டு உட்காந்துருங்கள்ல அந்த பயம்லாம் நீங்கிறோம் தோசை நிவர்த்தி அப்படிங்கிறத குரு பார்வை கொடுக்குது குறிப்பாக சகோதர உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாவெல்லாம் இருக்கும் இப்போ மூன்றாம் இடத்துலையும் சனி இருக்காருங்கிறதால தான் அந்த பிரச்சனை வர்றது பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு மூன்றாம் இடத்துல இருக்கிற சனியை பார்க்க ஆரம்பிச்சிருவார் அப்படிங்கிறப்ப சகோதர உறவுகளுக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறதும் இருக்கும் அதை பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டியது இல்லை ராகு ரெண்டாவது இடத்துல குடும்பஸ்தானத்தில் கேது அஷ்டமத்தில் இருந்தாலும் பாதிப்புகள் எதுவும் இல்லை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு தொடங்கினதிலேருந்து டிசம்பர் முடியறதுக்குள்ளே மகர ராசிக்காரர்கள் ஒரு விவிஐபி அந்தஸ்து அப்படிங்கிறத அடையலாம் என்ன துறையில் நீங்கள் இருந்தாலும் அந்த துறையில் நீங்கள் பெரிய மனிதர் அப்படின்னு நாலு பேர் பேசக்கூடிய அளவுக்கு பிரபலமடையக்கூடிய யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கொடுக்குது இந்த மகர ராசிக்காரர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா தா சாப்பிட இருக்கோ இல்லையோ இன்னொருத்தன் வந்து நின்னுட்டான் பசின்னா அதை கூட எடுத்து கொடுத்துருவாங்க ஒரு கருணை உள்ளம் படைத்தவர்கள் அந்த இயல்பு நிலையை மட்டும் மாற்றியாமல் இருங்க வெற்றி உங்களுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லாயிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்